வளர்க்கீங்க ஆடுகளா கிடாக்களா?
அப்புறம் கிடாயா வளர்க்கோம்.
ஆ. எத்தனை வருஷமாக இந்த தொழில் பார்க்கிங்க?
இப்போ இது ஒரு 7-8 வருஷமாக பார்க்கோம். ஆமாம், முதல்ல ஒரு 10 குட்டி வாங்கி வளர்த்து பார்த்தோம்.
ஆ.
இப்போ வந்து 100 குட்டி வரைக்கும் வளர்க்கோம்.
ம் ம்
எடைக்கு வந்து 450 ரூபான்னு கொடுக்கோம்.
ம். எல்லாமே கிடா குட்டி தான்.
ஆமாம், ஃபுல்லாக கிடா குட்டி தான். காலையில் சீனியரை போட்டு போடுவோம்.
ம்.
மத்தியானம் வந்து அவத்தி.
அகத்திக்கீரை.
ஆமாம், அவத்திக்கீரை போடுறது.
ஆ.
பிறகு நைட்டுக்கு அரிசி பருத்தி விதை சேர்த்து கலந்து விடுவோம்.
ம். எல்லாம் கலந்துண்ணே.
ஆமாம், அது போட்டால் தண்ணி வைக்கக்கூடாது.
ம். அப்படியா?
ஆமாம்.
ஆ, ராத்திரி மட்டும் தண்ணி கொடுக்கக்கூடாதுண்ணே.
ஆ ஆ நைட்டு தண்ணி வைக்கக்கூடாது.
எத்தனை மணிக்கு போடுவீங்க அப்போ?
இங்கே நைட்டு 9 மணிக்கு போடுவோம்.
காலையில் சீனி வர போட்டுண்ணே.
காலையில் 7 மணிக்கு போடுவோம். ஆமாம், சீனியர் போட்டு போடுவோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் தீவனம் கொடுப்பீங்க? ஒரு நாளைக்கு 4 நேரம் கொடுப்பீங்கண்ணே.
ஆ, 4 நேரம் போடுவோம்.
ம்.
காலையில் ஒரு 10 மணிக்கு ஒரு வாட்டை இரை
ஆ, என்ன அகத்தி குலையா?
அவத்தி குலை.
ம்.
ஒரு 2 மணிக்கு வந்து அவத்தி குலை நாற்றும் சேர்த்து போடுவோம்.
ஆ.
அப்புறம் நைட்டும் அவத்தி குலை போட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி பருத்தி விதை சேர்த்து 9 மணிக்கு போடுவோம்.
ம்.
போட்டால் தண்ணி வைக்கிறது கிடையாது.
ராத்திரி
ஆமாம், தண்ணி குடிக்கக்கூடாது. மறுநாள் காலையில் தான் வைக்கிறது.
கிடா குட்டிலாம் எப்படி இருக்கு? உங்கள்கிட்ட பாசமாக இருக்கா எப்படி? என்ன அது?
அதெல்லாம் நம்மளை கண்டா பாசமாக இருக்கும், ஓடி வரும். ஆமாம், விளாடும்.
ஆ.
இந்த கூட நிற்கில்ல பாருங்கள்.
ஆமாம், இடிச்சுக்கிட்டே இருக்குண்ணே.
ஆமாம்.
ஆ. இதில் என்ன வகை ஆடுகள்? ஆடுகள் இது கொடியாடு.
கொடி ஆடுகள். ஆமாம்.
கொடியாடுகள் எப்படி நல்லா வளருதுங்களா? கொடுத்த தீவனத்துக்கு தக்கன வளருதுங்களா?
ஆ, நல்லா வளரும். நெட்டு குட்டியாக வாங்கணும், நல்லா வளரும், உண்டாகும்.
ஆ. குட்டி எப்படி வாங்குவீங்க? வாங்க முச்சில்
வாங்கும் போது நல்லா நெட்டு குட்டியை பார்த்து வாங்குகிறோம்.
நெட்டமா? ஆ.
கால் நல்லா திடமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குவோம்.
ம். எத்தனை மாதம் குட்டியாக வாங்குவீங்க?
வாங்குறது ஒரு 3 மாத குட்டி வாங்குவோம்.
3 மாதத்துக்கு மேலேண்ணே?
ஆமாம், 3 மாதத்துக்கு வளர்ப்போம்.
ஆ, 6 மாதம்.
90, ஆமாம், 90 நாள் குட்டியை வரைக்கும் வளர்த்து அதுக்கப்புறம் விற்கிறது.
ம். இதெல்லாம் எத்தனை மாதத்துக்கு வாங்குனீங்க? எப்போ எவ்வளோ நாள் வளர்த்துட்டு இருக்கீங்க இது? இந்த குட்டி 2 மாதம் தான் ஆகுதுண்ணே.
இப்போ இது 2 மாதம் ஆகுது. ஆமாம்
நல்ல கொம்புகள்லாம் ஓரளவுக்கு வந்துருக்கலாண்ணே.
ஆமாம் ஆமாம்.
எல்லா குட்டியும் எப்படி ஒரு வருஷம் ஆயிட்டா இல்லையா?
எல்லாம் இல்லை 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 இல்லை, பல் போடலை.
பல்லு போட்டுட்டா இல்லையா?
எல்லாம் பல் போடாத குட்டியே தான்.
இளமரியா?
ஆமாம், எல்லாம் மாதிரி தான்.
இளமரினா எப்படி இருக்கும்? டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
ஆ, நல்லாயிருக்கும். கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணே.
ஆமாம், நாங்கள் தீபாவளிக்கெலாம் வெட்டி போட்டிருக்கோம் கறி. ஆமாம்.
எப்படி நல்லா இருந்துன்னு சொன்னாங்களா?
ஆ, நல்லா இருக்குன்ருக்காங்க.
ம். அதில் நாட்டுக்குட்டி நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், இது வந்து உடனே 2 நாள் கழிச்சு தடுப்பூசி போட்டுருவோம்.
ஆ, ஆ.
காய்ச்சல் சளி எதுவுமே அந்த தடுப்பூசி போட்டால் வராது.
ம். நீங்களே போட்டுருவீங்களோ?
ஆமாம், நாங்களே போட்டுருவோம்.
ஆடுகளுக்கு என்ன நோய்கள்லாம் வருது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி?
காய்ச்சல் அடிக்கும், பிறகு சளி இருக்கும், கழிச்சல் இருக்கும்.
ஆ.
அதுக்கு எல்லாமே டானிக்கு வாங்கி வச்சுருக்கோம்.
ம். ஆ.
எல்லாமே நாங்களே கொடுத்துக்கிடுவோம்.
ஆ.
வாய் புண்ணு வரும், அதுக்கு மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் குழப்பி போட்டால் சரியாயிடும்.
ஆ. கேட்டுக்கூடண்ணே.
ஆமாம்,
ம். எத்தனை வருஷமாக வளர்க்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 7-8 வருஷமாக வளர்க்கோம்.
ஆ.
ஆ ஆ, நல்லாயிருக்கு.
எப்படி சக்ஸஸாக இருக்கா? ம். நீங்கள் தமிழ்நாட்டு பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ, இது எல்லோரும் வாங்கி வளர்த்தா நல்லது தான்.
ம் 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 நல்லா லாபம் சம்பாதிக்கலாமா?
பார்க்கலாம் பெண்கள், நல்லா தொழில். லாபம் இருக்கும்.
இந்த ஏரியாவில் நிறைய பேர் வளர்க்காங்களே.
ஆமாம்
காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓசனூத்து பகுதியிலலாம் அந்தால போகிறாங்களே, காட்டுக்குள்ளே ஆடை மேய்ச்சிட்டு அப்பாட்டில் போகிறாங்க.
ஆமாம் வளர்ப்பாங்க ஆமாம் வளர்ப்பாங்க. நாங்கள் வீட்டில் தான் போட்டு வளர்க்கோம்.
ம். வெளி மேய்ச்சல் கிடையாது. உங்கள் காய் அடித்த குட்டி இருக்குது, காய் அடிக்காதது இருக்குது.
இல்லை இல்லை, வெளி அடிக்காதும் கிடக்கு.
ம். காய் அடிக்காதது ஆட்டுக்கு தான் வாங்கிடலாமா?
ஆமாம், வாங்கிக்கிடுவாங்க, வந்தால் வாங்குவாங்க.
உங்கள்கிட்ட வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆட்டுக்குன்னு சொன்னால் அந்த சைஸில் வாங்கிடலாண்ணே.
ஆமாம். கிடக்கு கிடக்கு, ரெண்டு குட்டியுமே இருக்குது.
ம். எல்லாம் கிலோ 450 ரூபா.
450 ரூபா உயிர் எடையோட கொடுப்போம்.
உயிர் இடையிலே போட்டு கொடுத்துருவீங்க. எல்லாமே இந்த குட்டி தானே? ஃபுல்லாக கொடியாடு மட்டும்தானா?
கொடியாடு தான் எல்லாமே.
செம்மறிலாம் கிடையாது.
செம்மறிலாம் கிடையாது.
ம்.
செம்மறி வாங்கினா செத்த மேய போகணும். நாங்கள் மேய்ச்சலுக்கு போக மாட்டோம். அதனால் வீட்டில் வச்சேவும் இந்த குட்டியை பார்த்துக்கிறது.
ஆ. வீட்டில் இருந்து அதுக்கு தக்கன தீவனத்துக்கு தக்கன வளருதுங்களா உயிர்?
நல்லா வளரும். மேய்ச்சலுக்கு போகிறத விட வீட்டில் கிடக்கிறது தான் நல்லா வளரும். இது எல்லாம் வளர்த்தோன்னா நல்லா பெண்களுக்கு நம்ம கைத்துட்டு இருக்கும்.
ம்
ஆம்பளையில எதிர்பார்க்க வேண்டாம்.
ம்
என்ன இது நம்பிக்கையாக வளர்க்கலாம்.
ம்
என்ன குடும்பத்தையோடைய வருமானத்தை கூட்டலாம்.
ம்
அதனால் எல்லாருமே பெண்கள் இதை நம்பிக்கை எடுத்து இந்த தொழிலை நீங்கள் பாருங்கள்.
ம் ம்
இது கை விட்டுறாதீங்க. முதல்ல நீங்கள் ரொம்ப செய்யாட்டாலும் சிறுத்து செஞ்சு அதுக்கு பிறகு பெருகிக்கிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாண்ணே.
ஆமாம், கூட்டிக்கிடலாம். நீங்கள் இது வழக்கமே எப்படி அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ஆ
இது நம்ம கைத்தொழில் தான். முதல்ல 5 குட்டி தான் பார்த்து வளர்த்தோம்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிட்டு இப்போ 100 குட்டி வரைக்கும் எங்கள் வீட்டில் கிடக்கு. எல்லாம் வாரவங்கெல்லாம் அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு எடைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. 450 ரூபா ரேட்டு போட்டு.
உயிர் இடையிலண்ணே.
ஆமாம், உயிர் எடை போட்டு.
கல்யாண வீட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம், வாங்கிட்டு போகிறாங்க.
வேறு நேற்று முந்தானத்தை யாருக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போனாங்களா? 40 குட்டி வாங்கிட்டு போனேன்.
ஆமாம், வாங்கிட்டு போனாங்க. திருநெல்வேலி பக்கம். ஆமாம், உடன்குடிக்கு ஒரு வீட்டுக்கு பால் காய்ச்சதுக்கு ஒரு 9 குட்டி வாங்கியிருக்காங்க. இல்லை, வண்டியில் ஓடுறவங்க மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு 4 குட்டி வேணும்னு எடை ஓட்டு வாங்கிட்டு போனாங்க.
ஆ. இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கா?
இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு.
ஆ. எப்படி நல்லா இருந்துன்னு சொன்னாங்களா?
நல்லா இருக்குன்னு சொல்லி திருப்பி வந்து ஆள் அனுப்பி வச்சாங்க.
திருப்பி வரணும், அதுதான் சக்ஸஸான தொழில்.
ஆமாம், அதனால் எல்லாம் அந்த குட்டி இப்படிலாம் இரை போட்டு வளர்த்தா நல்லா உண்டாகும்.
ம் ம். இந்த ஆடுகள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்ண்ணா.
நல்லா கிடைக்கும்.
எல்லாமே இந்த கொடி ஆடு வேலையாடு தானே?
கொடியாடு.
ம். கோயிலுக்குன்னா என்ன கலரை விரும்புதாங்க? எந்த கலர் ஓரளவுக்கு? ஒரு
ஒவ்வொருத்தங்க கருப்பு வெள்ளை கேட்பாங்க, ஒருத்தங்க இந்த செம்பராடு கணக்காக கேட்பாங்க.
ஆ. ம்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு கலர் கேட்பாங்க. அதனால் நாங்கள் கலர் கலராக வாங்கி எடுத்து போட்டு வச்சுருக்கோம்.
ஓ, எல்லா கலருமே கிடக்கும்ண்ணா.
எல்லா கலரும் கிடக்கு.
ஆட்டுக்கு வேணாலும் வாங்கிடலாண்ணே.
வாங்கிக்கலாம். கருப்புசாமி கோயிலுக்கு கருப்பு குட்டி கேட்பாங்க.
ஆ.
அதனால் கருப்பு குட்டி போட்டு வச்சுருக்கோம்.
எல்லாம் காய் அடித்ததும் கிடக்கு, காய் அடிக்காதும் கிடக்குண்ணே.
அடிக்காதும் கிடக்கு. 2 குட்டியுமே கிடக்கு. எது வேணாலும் வாங்கிக்கிடலாம்.
ம். இல்லை, உங்களுக்கு தூத்துக்குடி பக்கத்தில் காய் அடிக்காது கொஞ்சம் கோயில் கொடுக்காங்க. எங்கள் திருநெல்வேலி பக்கத்து திருநெல்வேலி தென்காசிலாம் காய் அடிக்காதது தான் கொடுப்பாங்க. காய் அடித்தது கோயிலுக்கு.
கோயிலுக்கு வந்து காயை அடித்தது தான் கேட்காங்க சில பேர்.
இங்கே என்ன தூத்துக்குடி மாவட்டத்தில்.
ஆமாம், அதனால் நாங்கள் 2 குட்டியும் சேர்த்து போட்டு வச்சுருக்கோம்.
ம்
எது வேணாலும் எது வேணுமோ அது வாங்கிக்கிடலாம்.
ம் இல்லை, தூத்துக்குடி தவிர மற்ற மாவட்டங்களில் கொஞ்சம் காய் அடிக்காதது தான் கேட்குறாங்க.
அது எப்படியா?
ஆமாம், மதுரை, தென்காசி, திருநெல்வேலி காய் அடித்தது கோயிலுக்கு எவ்வளோ இது பண்ண மாட்டேங்காங்க.
சரி. ஆ சரி சரி. ஆ
இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் சார்? வெயிட்லாம் எவ்வளோ இருக்கும்? எப்படி என்ன அது? இது வந்து அப்ராக்சிமேட்டாக உயிரிடலாம் இது 20 கிலோ 25 கிலோ உயிரிடையில் வந்துடும்.
ஆமாம் இருக்கும்.
ம். கறியிலன்னா அப்போ ஒரு 15 கிலோட்ட வந்துடும்ண்ணே.
கறி 15 கிலோ வரும். ஆ 15 கிலோ.
ம். 60% அப்போ கறி இருக்குமோ இதில்? ஆ சொல்லுங்கள் எப்படி?
ஆமாம், மேய்ச்சல் உள்ள வீட்டில் போட்டு வளர்க்குற குட்டி வந்து கறி கூட இருக்கும். மேய்ச்சலுக்கு போனால் கறி இருக்காது அவ்வளோவா, குறையும்.
ஓ, கறி குறையும். ம்.
30 கிலோவில் இப்போ குட்டி வாங்கினா 20 கிலோ கறி இருக்கும்.
ஆ. ஓ, 30 கிலோ உயிர் இடையில வாங்கினா 20 கிலோ கறி இருக்கும்.
20 கிலோ கறி இருக்கும்.
ம். ஏன்னா மேய்ச்சல் உள்ள 30 கிலோனா 15 கிலோ 16 கிலோன்னு சொல்லுதாங்க.
பத்து ஆமாம், இருக்காது இருக்காது.
இருக்காது.
ஆ வீட்டில் சாப்பாடு நல்லா போடுதோம்ல, அதனால நல்லா எடை இருக்கும்.
இது வீட்டில் போட்டு வளர்க்கறதுனால. ஆ
இதுக்கு தண்ணி கிண்ணி வைக்கிறதுக்கு அரிசி மக்காச்சோளம் எல்லாம் போட்டு அரைச்சி காய்ச்சி கலத்து வைக்கணும்.
ஆ ம்
அப்போ நல்லா குடிக்கும்.
ம். தண்ணியெலாம் எத்தனை நேரம் ஒரு நாளைக்கு வைப்பீங்க?
தண்ணி ரெண்டு டைம் வைப்போம்.
ம். காலையில் ஒரு நேரம், சாயங்காலம்.
காலையில் ஒரு 10 மணிக்கு ஒரு நேரம் வைப்போம்.
ஆ.
அப்புறம் மத்தியானம் 3 மணிக்கு ஒரு நேரம்.
இந்த ஆடுகள் நல்லா வளருதுண்ணே, வளர்ச்சி நல்லா இருக்குது.
ஆமாம், ஆ நல்லாயிருக்கும்.
நீங்கள் இந்த ஒரு வகை தான் வளர்த்து பார்த்துருக்கீங்களா, வேறு வகைகள்லாம் வளர்த்துருக்கீங்களா முன்னாடி?
முன்னாடி இதே தான் முதல்ல இருந்தே வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆ ஆ இதே எங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சி.
ஆரம்பத்துலேருந்தே இது சக்ஸஸ் தான். ஆ.
அதனால் இதே எல்லாருமே வளர்க்கலாம். இந்த நல்லா தொழில்.
கொடி ஆடுண்ணே.
ஆமாம், நல்லா தொழில் தான்.
ஆ. கொடி ஆடு வந்து சக்ஸஸ் தான் அப்போ.
ஆமாம் ஆமாம்.
ம். பண்ணை வளர்ப்புக்கும் வளர்க்கலாண்ணே.
ஆ வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
ஏன்னா சிலர் செம்மறி தான் பண்ணை வளர்ப்புக்கு நல்லா இருக்குது, இது வெள்ளாடு நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க.
ஆ
ஆ.
செம்மறி வந்து பற்றிட்டு போகணும். அதனால் நாங்கள் வீட்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு அது பற்றிட்டு போக டயம் இருக்காது. இதுனா நல்லா வீட்டில் போட்டு நல்லா வளர்த்து பழக்கம் ஆயிடுச்சுல, அதனால் இதே நாங்கள் வளர்க்கோம்.
ம். ஒரு மாதத்துக்கு உயிர் எடையில் நல்லா வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ கூட வாய்ப்பு இருக்கும் ஒரு மாதத்துக்கு?
ஒரு மாதத்துக்கு 5 கிலோ கூடும்.
உயிர் எடையில் 5 கிலோ.
ஆ 5 கிலோ. ஆ 5 கிலோ கூடும்.
ம். அப்போ ஒரு 3 மாதம் வளர்ப்பீங்கன்னா, 3 மாதமாக 4 மாதம் வளர்ப்பீங்க.
ஆ 3 மாதம் வளர்ப்போம். அதுக்குள்ளேயே குட்டி அப்புறம் போயிடும்.
அப்படியா?
ஆமாம்
ஆ. இந்த குட்டிக்கு டிமாண்ட் இருக்குது என்ன அப்போ?
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம்
எப்போவுமே எங்கள் வீட்டில் 50 குட்டி கிடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
யாருக்கு வேணால் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணலாம், வந்து வாங்கிட்டு போனால்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம். வாரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கலாம்.
ஆ. எல்லாமே இந்த பருவத்தில் கிடக்குண்ணே.
ஆமாம், சின்ன குட்டி வேணாலும் சின்னது இருக்குது, பெரிய குட்டி வேணாலும் பெருசு கிடக்கு.
ம்.
தேவை உள்ளது வந்தால் வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிடலாண்ணே.
ஆ
இப்போ எத்தனை குட்டி ஸ்டாக்கு கிடக்கு உங்கள்கிட்ட?
இப்போ 50 குட்டி இருக்குது.
ம்
நேற்று ஒரு 40 குட்டி போயிடுச்சு.
ம்
அதனால் இப்போ ஒரு 50 குட்டி கிடக்கு.
ம். இது வாங்குறதெல்லாம் எங்கே வாங்கி? சந்தையில் வாங்குவீங்களா இல்லை வர்ற வளர்க்குறவங்ககிட்டயா?
வளர்க்குறவங்ககிட்டையும் வாங்குவோம்.
ம்
அங்கங்கே சம்சாரிக்கிட்ட போய் வாங்கிட்டு வருவோம்.
ம்
சந்தைக்கும் கொஞ்சம் குட்டி இங்கிட்டு தட்டுப்பாடாக இருந்தால் சந்தைக்கும் போவோம்.
ம் ம்
வாங்கிட்டு வந்தோடனே 2 நாள் கழித்து தடுப்பூசி போட்டு விட்டுருவோம்.
ம்.
காய்ச்சல் கீச்சல் வராது தடுப்பூசி போட்டால்.
என்ன தடுப்பூசி எதுவும் தெரியுங்களா?
ஆ, பிபிஆர்.
பிபிஆர். பிபிஆர்ண்ணா? பிபிஆர் கண்டிப்பாக போடணுண்ணே.
ஆமாம், அது போடணும். போட்டோம்னா நம்ம குட்டிக்கு பயம் எதுவும் இல்லை.
பிபிஆர்ண்ணா?
ஆமாம், காய்ச்சல் வராது, சளி பிடிக்காது, கழிச்சல் இருக்காது.
ஆ. ம்
அது 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒருக்கா அந்த ஊசி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். அப்போ வருஷத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு நேரம் கூட போடலாம்.
ஆ, போடலாம்.
ம். பிபிஆர் கண்டிப்பாக போடணும்.
எங்களுக்கு 2 மாதத்தில் விற்றுரும்ல, அதனால் நாங்கள் வந்தோடனே போடுவோம், போயிடும்.
ஓ, ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக போடுவீங்கண்ணா?
ஆமாம், போட்டுருவோம்.
எப்படியும் 3 மாதம் இல்லை 4 மாதம் தானே, அதுக்குள்ள இடையில போயிடும்.
ஆம், ஆ, போயிடும்.
இந்த குட்டிங்களாம் இப்போ கிறிஸ்மஸுக்கு விற்பீங்களோ? கிறிஸ்மஸ்ஸு தை மாதம் அந்த ரேஞ்சில்.
ஆமாம், இதுக்கெல்லாம் போயிடும்.
இப்படி பண்ண முறைக்கு என்ன ரகமாக, என்ன ரகம், இந்த ரகம் தான் நல்லா இருக்குங்களா உங்களுக்கு தெரிஞ்சு?
எங்களுக்கு பிடிச்சது இந்த ரகம் தான் நல்லாயிருக்கு. ஆமாம், அதனால் நாங்கள் பிடிச்சது இதேவும் இது நாட்டுக்குட்டி கொடிக்குட்டி.
ஆ. இது ஆ நாட்டுக்குட்டி
இதனால இது ஆமாம், நாட்டுக்குட்டி. இது வாங்கினாலே நல்லா நல்லாயிருக்கும், நல்லா வளரும், நல்லா உண்டாகும் நம்ம போடுற இறைக்கி.
சக்ஸஸாக இருக்குண்ணே. ம் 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 ம். கண்டிப்பாக லாபம் இருக்கும்.
ஆமாம், லாபம் கிடைக்கும்.
ம் ம்.
அதனால் நமக்கு எங்களுக்கு பிடிச்சது இந்த குட்டி தான். முதல்ல 5 குட்டி வாங்கி வளர்த்ததுல இதான் பிடிச்சிருந்தது. இதான்.
ஆ, அதுலேருந்து அப்படியே கூட்டிட்டீங்கண்ணே.
ஆமாம், அப்படியே கூட்டிகிட்டோம் நாங்கள்.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க இது?
இப்போ ஒரு 7 வருஷமாக பண்ணுதோம்.
7 வருஷமாக பண்ணுறீங்க.
ஆமாம்.
ம். 7 வருஷமும் நல்லா தான் இருக்கா ஓரளவுக்கு? பரவாயில்லையா?
ஆ, அதெல்லாம் நல்லாயிருக்கு.
இல்லை போன வருஷம்லாம் சிலர் நோய் அப்படி இப்படின்னாங்க, ரொம்ப மழையில்.
அது நோய் வருது. நாங்கள் அதுக்கு வந்து இந்த தடுப்பூசி போட்டுதோம்ல, அதனால் நோய் வராது.
பயப்படாண்டா.
ஆ, பயப்பட வேண்டாம்.
ஆ.
எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு எதுவுமே நோய் வந்து. தொழுவில் நல்லா அலசி விட சுத்தமாக வச்சுருப்போம்.
க்ளீன் பண்ணிடுவீங்களோ?
ஆமாம், டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் அலசி விட்ருவோம்.
2 நேரம் க்ளீன் பண்ணிடுவீங்க.
ஆமாம், அலசி விட்ருவோம்.
ஆமாம், கொசு தொல்லை இருந்துல, கொசு இந்த இப்போ கொசு சீசனு இந்த.
அதுக்கு இருக்குது, நாங்கள் ஆளை விட்டு மாட்டி வச்சுருக்கோம்.
அப்படியா?
ஆமாம், ரெண்டு.
ஆடுகளுக்கு ஆளை விட்டா ஆ, கொஞ்சம் கொசு குறைஞ்சிரும்ண்ணே.
ஆமாம், ஆளை விட்டு மாட்டியிருக்கு. ஆ, கொசு குறையும்ல, அதனால்.
ம். வேறு மூட்டை வந்து போடுவீங்களா? வேப்பிலை மூட்டை அது இதுவும்?
இல்லை இல்லை, அதெல்லாம் போட மாட்டோம். ஆமாம், வேப்பலையை அரைச்சி காய்ச்சி அந்த கொசுக்கு தொளிச்சு விடுவோம்.
ம் ம். ஓ, அப்படின்னா கொசு குறையுமோ?
ஆமாம், அது கொஞ்சம் குறையும்.
எத்தனை நாளைக்கு ஒரு நாள் அது?
அது ஒரு 4 நாளைக்கு இருக்க, 5 நாளைக்கு இருக்க.
ஆ.
இந்த மழை சீசனில் மட்டும் அது பிடிங்கிட்டு வந்து காய்ச்சி எடுத்து அந்த தண்ணியை தெளிச்சு விட்டால் கொசு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம் ம் ம். ஆ.
கிருமி இருக்காது, ஈ வராது.
ஓ ஓ.